பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பண்ருட்டி மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய ஒரு இனிப்பு செய்தியை வழங்கியிருக்கிறோம். நீண்ட ஆண்டுகளாக பண்ருட்டி மக்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு பண்ருட்டி பாமினி எக்ஸ்பிரஸ், பண்ருட்டி திருப்பதி பாமினி எக்ஸ்பிரஸ் பண்ருட்டி ரயில் நிலையத்துல நின்று செல்ல வேண்டும் என்பது நம்முடைய பண்ருட்டி மக்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று பண்ருட்டி மக்கள், பண்ருட்டி ரயில் பயணிகள் சங்கத்தை சார்ந்தவர்கள் என்னிடம் கோரிக்கை வைத்திருந்தார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் மத்திய ரயில்வே அமைச்சர் மாண்புமிகு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களிடம் போன்ல பேசிட்டு உங்ககிட்ட பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தேன். இன்னும் பத்து தினங்களுக்குள்ளாக திருப்பதி பாமணி எக்ஸ்பிரஸ் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என்று சொல்லியிருந்தேன். அதன்படி இன்றைக்கு காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணி எட்டரை மணிக்கு திருப்பதி செல்லுகிற பாமணி எக்ஸ்பிரஸ் பண்ருட்டி ரயில் நிலையத்துல நின்று சென்றது. முதல் நாளிலேயே கிட்டத்தட்ட ஏழு எட்டு பயணிகள் டிக்கெட் எடுத்துட்டு திருப்பதிக்கு போனாங்க. அவர்களுக்கும் இன்றைக்கு நாம இனிப்பு வழங்கி பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்திருக்கிறோம். இந்த பாமணி எக்ஸ்பிரஸ் ரயிலை பாரதிய ஜனதா கட்சியினர் ஒன்று திரண்டு மக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடி அந்த எக்ஸ்பிரஸ் ரயிலை வரவேற்று மகிழ்ந்திருக்கிறோம். பண்ருட்டி மக்கள் முழுவதும் எங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியும் நன்றியையும் தெரிவித்து வருகிறார்கள். மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் வினோத்குமார் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் இந்த நேரத்துல மக்களுக்கு இனிப்புகளை வழங்கி இந்த சந்தோஷ செய்தியை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.